Hi friends, welcome to our channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்றைக்கி எடுத்த வீடியோஸ் தான் இதெல்லாம். காலையில் எழுந்து சும்மா வாசலை தெளித்து கோலம் போட்டு விட்டுட்டேன். மாக்கோலம் போட்டு சின்னதாக கோலம் போட்டுட்டேன். ஃப்ரைடே பூஜா எப்போவுமே நடக்கிற மாதிரி போட்டுட்டேன். அப்புறம் முருகருக்கு இன்றைக்கி அபிஷேகம் பண்ணிடலான்னு சொல்லிவிட்டு காலையிலேயே 6 to 7 பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். சும்மா சிம்பிளாக வெறும் பாலை வச்சு மட்டும் அபிஷேகம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் நடுவில் நடுவில் சமையல் வேலை, ஸ்டிச்சிங் வேலை எல்லாமே எப்போவுமே போகிற மாதிரி போயிட்டுருந்தது. ஈவினிங் தான் வந்து இந்த கோலம் போட ஆரம்பித்தேன். ஏன்னா விளக்கு ஏற்றும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்ல, அதனால் அப்படியே போட்டேன். இல்லைன்னா எல்லோரும் நடந்து நடந்து களைச்சிருவாங்க வெளியே, பக்கத்துங்களில் வீடுங்க இருக்குது இல்லைங்களா. அதனால் சரி ஈவினிங்கே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டேன். கொஞ்சம் கலரும் அப்படியே கொடுத்துட்டேன். ஆல்ரெடி போன வருஷம் மார்கழி மாதம் வாங்கி வச்சுருந்தது இருந்தது, அதிலே கலர் கொஞ்சம் கொடுத்து விட்டுட்டேன். நல்லா இருக்கான்னு பாருங்கள். எனக்கு தெரிஞ்சது ஏதோ சிம்பிளாக போட்டேன். அதுக்கப்புறம் டைம் ஆகிடுச்சி, டிவியில் பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஜோதி சேனலில் அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறத காட்டுவாங்கள்ல, அதை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். இங்கே தீபம் ஏற்றின பிறகு தான் வந்து நாங்கள் வீட்டில் ஏற்ற ஆரம்பித்தோம். அதை பார்த்துட்டு கூடவே நாங்களும் வர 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 கோஷம் போட்டுட்டு இருந்தோம். ஃபுல்லாக பார்த்து முடித்த பிறகு தான் நாங்கள் தீபம் ஏற்றவே ஆரம்பித்தோம். எவ்வளோ கூட்டம் இல்லைங்களா? ஃபுல்லாக முடிகிற வரைக்குமே பார்த்தோம்.
அதுக்கப்புறம் தான் போயிட்டு தீபம் ஏற்ற ஆரம்பித்தோம். ஆல்ரெடி என்னோடய பெரிய பொண்ணு விளக்குக்கெல்லாம் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுருந்தாங்க, சந்தன குங்குமம். அதுக்கப்புறம் தீபம் ஏற்ற ஆரம்பித்த பிறகு தான் போயிட்டு நாங்கள் திரியும் எண்ணெயும் போட்டு ரெடி பண்ணி வச்சிட்ருந்தோம். ஒரு பிளேட்டில் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சு 27 விளக்குங்க. வீட்டில் நார்மலாக ஏற்றாத அந்த விளக்க சேர்க்காம தனியாக 27 விளக்குங்க ஏற்றி வச்சுருந்தோம். கொஞ்சம் சிம்பிளாக கொஞ்சம் டெக்கரேஷன் மாதிரி பண்ணி ஏற்றி வச்சுருந்தோம். வாசல்லையும் வீட்டு உள்ளேயும். வீட்டு உள்ளே ஒரு உருளி மாதிரி வச்சு ஒரு விளக்கு வச்சுருக்கோம். அதில் வந்து சாமி வச்ச மாதிரி. ஒரு தீபம் வச்சாலே வீடு எவ்வளோ அழகாக ஆகிடுது இல்லை? எல்லா ரூம்லேயும் வச்சோம். பாத்ரூமில் கூட வச்சுருந்தோம். கிச்சனில், கிச்சன் மேடை மேலே, கிச்சன் ஜன்னலில் எல்லா இடத்துலையுமே வச்சுருந்தோம். ஃபுல்லாக எல்லாத்தையுமே காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த உருளியை தான் சொன்னேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. இந்த உருளியை தான் சொன்னேன் பாருங்கள். இது நான் வாங்கி ஒரு 3 வருஷம் ஆகுது. என்னோடய தம்பி ஒய்ஃப் தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. நல்லாயிருக்கும். இதில் வந்து விநாயகர் வச்ச மாதிரியே இருந்தது. நாங்கள் வீட்டுக்குள்ளே வைக்கிறதால அதை வாங்கலை. அதுக்கப்புறம் கோயிலுக்கு போயிருந்தோம். பக்கத்தில் சாமி கோயில் இருந்தது. அங்கே போயிட்டு பார்த்துட்டு கடையெல்லாம் இருந்து பார்த்துட்டு வந்துட்டோம். பாய்.